பழங்காலத்தில் உலகம் முழுவதும் நிறைய மக்கள் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் பலதரமான வேலைகளை செய்தனர். விளையாடினார்கள், வீட்டை கட்டினார்கள், குடும்பத்துடன் வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த மக்கள் மனம் மாறி நல்லதை மறந்து கெட்ட செயல்களை செய்யத் தொடங்கினார்கள். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யவில்லை, பொய் சொன்னார்கள், சண்டை போட்டார்கள், ஒருவரை ஒருவர் துன்படுத்தினார்கள். அவர்களின் இதயம் கனமாகி நல்லதை நினைக்கவே இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் ஒருவர் மட்டுமே வேறுபட்டிருந்தனர். அவர்தான் நோவா. நோவா மிகவும் நல்லவர். அவர் எப்பொழுதும் நேர்மையாக இருந்தார். அவர் எப்பொழுதும் பிறருக்கு உதவினார். அவர் குழந்தைகளையும் விலங்குகளையும் நேசித்தார். மிக முக்கியமாக நோவா தேவனை மனம் நிறைந்து நேசித்தார். நோவா தினமும் காலை எழுந்தவுடன் தேவனை நினைத்து நன்றி சொல்வார். இரவு தூங்கும் பொழுதும் நன்றி செய்வார். அவர் தினமும் நல்லதை மட்டுமே செய்வார். அந்த நேரத்தில் தேவன் நோவாவை பார்த்து மகிழ்ந்தார். உலகம் முழுவதும் கெட்டவராக இருந்தாலும் நோவா மட்டும் நல்லவராக இருந்தார். தேவன் அவர் மீது மிகவும் அன்பு கொண்டார். ஒரு நாள் தேவன் நோவாவை அழைத்து பேசினார். நோவா அதிசயத்துடன் கேட்டார், ஆம் ஆண்டவரே, ஏன் ஏன் என்னை அழைத்தீர்கள்? தேவன் சொன்னார், நோவா, இந்த உலகத்தில் மக்கள் கெட்ட எண்ணம், கெட்ட செயல்கள் செய்து நிறைய பேர் வந்துவிட்டனர். நோவா, இந்த உலகம் மக்களின் கெட்ட செயல்களால் நிறைந்துவிட்டது. அவர்கள் என்னை கேட்கவில்லை. நல்லதை செய்தால் எவ்வளவு சிறந்த வாழ்க்கை கிடைக்கும் என்று அவர் மறந்துவிட்டனர். நோவா அமைதியாக கேட்டார். தேவன் தொடர்ந்தார், இந்த உலகத்தை மீண்டும் சுத்தமாக்க வேண்டும். அது புதிதாக அழகாகவும் இருக்க வேண்டும். அதற்காக ஒரு பெரிய வெள்ளத்தை அனுப்பப் போகிறேன். முழு பூமியும் நீரில் மூழ்கடிக்கும். நோவா சற்று சோகமானார். ஆனால் தேவன் சொன்னது அவருக்கு புரிந்தது. உலகம் உண்மையில் கெட்டதால் நிரம்பியது. அப்போது தேவன் அவர் மீது கருணையுடன் சொன்னார், நோவா, நீ நல்லவன். நீ தேவனை நேசிக்கும் மனம் கொண்டவன். ஆகையால் நான் உன்னை காப்பாற்ற விரும்புகிறேன். நீ ஒரு பெரிய படகு, ஒரு அரக்கு கட்ட வேண்டும் என்று தேவன் சொன்னார். அரக்கு மிக பெரியதாக இருக்க வேண்டும். உன்னுடைய குடும்பம் உள்ளே வைக்க தகுந்த இடம் வேண்டும். மேலும் நாம் அனுப்பும் அனைத்து விலங்குகளும் உள்ளே போக வேண்டும். நோவா ஆச்சரியத்துடன் கேட்டார், விலங்குகளா ஆண்டவரே? ஆம் நோவா என்றார் தேவன். புலிகள், சிங்கங்கள், யானைகள், குதிரைகள், பறவைகள், முயல்கள், பன்றிகள், ஆடுகள், இந்த உலகில் உருவாகிய எல்லா வகை விலங்குகளும் அவற்றின் ஆண் மற்றும் பெண் இரண்டும் சேர்ந்து வரும். நீ அவற்றை பாதுகாத்து படகுக்குள் சேர்க்க வேண்டும். நோவா மெல்ல சிரித்தார். உங்கள் கட்டளையை நான் ஏற்கிறேன் ஆண்டவரே. நான் எதையும் செய்ய தயார் என்றார். நோவா மகிழ்ந்தார். நோவா தேவன் மகிழ்ந்தார். நோவா, நீ என்னில் நம்பிக்கை வைத்துள்ளாய். அதனால் நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றுவேன் என்றார். அடுத்த நாள் காலையிலேயே நோவா எழுந்தார். தேவன் கூறியதை நினைத்து உற்சாகமானார். அவர் தனது மூன்று மகன்களையும் அழைத்து விவரத்தை கூறினார். நாம் தேவனின் கட்டளைப்படி நாம் ஒரு பெரிய படகு கட்ட வேண்டும் என்று சொன்னவுடன் மகன்கள் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். அவர்கள் வேலைகளை தொடங்க ஆரம்பித்தனர். அவர்கள் நீளமான மரங்களை வெட்டினர். மரங்களை மடித்து தகுந்த அளவில் வெட்டினர்.
பெரிய தகடுகளை இணைத்தனர். கயிறுகளை கட்டினர். சாளரங்கள், கதவுகள் செய்தனர். நோவாவின் குடும்பம் தினமும் வேலை செய்தது. பல நாட்கள், பல வாரங்கள், பல மாதங்கள் கப்பல் கட்டுவதற்கு நேரம் எடுத்துக்கொண்டனர். அவர் அருகில் வாழ்ந்த மக்கள் சிரித்தார்கள். ஏய் நோவா, உண்மையிலேயே நீ படகு கட்டுகிறாயா? மழை எங்கே? நீர் எங்கே? நீ என்ன பைத்தியமா என்று. அவர்கள் நோவாவை கிண்டல் செய்தார்கள். அவரை பார்த்து சிரித்தார்கள். ஆனால் நோவா அவர்களை கவனிக்கவில்லை. அவர் மனதில் தேவனின் வார்த்தையை மட்டுமே நினைத்தார். நான் நம்புகிறேன், நான் கட்டுப்படுகிறேன். இறுதியில் பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பெரிய கப்பலை உருவாக்கினார். ஒரு நாள் காலை விசித்திரமான சத்தம் கேட்டது. பெரிய காலடி சத்தம், சிறிய ஒட்டட சத்தம், பறவைகளின் கீச்சு போன்ற சத்தம் கேட்டது. நோவாவின் மகன்கள் அப்பாவை அழைத்து, அப்பா இங்க வந்து பாருங்க, எத்தனை விலங்குகள், பறவைகள் எல்லாம் நம்மை தேடி வருகிறது என்று. தேவன் சொன்னபடி விலங்குகள் ஜோடியாக ஓடி நடந்து பறந்து கப்பலுக்குள் வந்தது. இரண்டு சிங்கங்கள் மெதுவாக நடந்தன. இரண்டு யானைகள் பெரிய சத்தத்துடன் செய்து படகுக்குள் நுழைந்தன. இரண்டு மான்கள் பாய்ந்து பாய்ந்து வந்தன. இரண்டு முயல்கள் துள்ளி துள்ளி வந்தன. அனைத்தும் ஒன்றாக ஆண் ஒன்று பெண் ஒன்று என்று கப்பலுக்குள் தஞ்சம் புகுந்தது. பறவைகளும் கூட்டமாக பறந்து கப்பலுக்குள் வந்தது. நோவா புன்னகைத்தார். தேவன் கூறியது உண்மை, எல்லாம் நடக்கிறது. அவர் விலங்குகளை கப்பலுக்குள் அழைத்தார். விலங்குகளுக்கு தனித்தனியாக இடங்கள் செய்திருந்தனர். புலிகள் சிங்கங்களுக்கு பாதுகாப்பான அறைகள், பறவைகளுக்கு கூண்டுகள், ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் புல் வைக்க இடம். அனைத்து விலங்குகளும் அமைதியாக உள்ளே சென்றனர். அவை பயப்படவில்லை, ஏனெனில் தேவனின் கட்டளையாகும். கப்பல் மட்டும் பாதுகாப்பாக மிதந்து கொண்டிருந்தது. அதற்குள் நோவா, அவரது குடும்பம் மற்றும் விலங்குகள் அனைவரும் நிம்மதியாக இருந்தனர். மழை நாற்பது நாட்கள் நாற்பது இரவுகள் தொடர்ந்து பெய்தது. கப்பல் பெரிய அலைகளில் மிதந்தன. ஆனால் அது கவிழவில்லை. தேவன் தேவன் அதை பாதுகாத்தார். பல நாட்களுக்கு பிறகு மழை நின்றது. மேகங்கள் சிதறின. சூரியன் மீண்டும் பிரகாசித்தது. நோவா சாளரத்தை திறந்து வெளியே பார்த்தார். அவர் நீர் அவருக்கு நீர் மட்டுமே தெரிந்தது. எல்லா நீரிலும் மூழ்கி இருந்தது. தரையும் மரங்களும் குடில்களும் எதுவும் இல்லை. நீண்ட நாட்கள் கழித்து நீர் மெதுவாக குறையத் தொடங்கியது. மலைகள் தெரிந்தன. பூமி மழையிலிருந்து மீண்டது. ஒரு நாள் கப்பல் ஒரு உயர்ந்த மலையில் நின்றது. அது ஆராத் எனப்படும் மலை. நோவா ஒரு புறாவை வெளியே அனுப்பினார். புறா இரண்டு முறை பறந்து வந்து மூன்றாவது முறை தனது அகில் பச்சை ஆலிவ் இலை கொண்டு வந்து கொடுத்தது. நோவா மகிழ்ச்சி கொண்டார். நீர் குறைந்துவிட்டது. நிலம் உலர்ந்து வருகிறது. சிறிய நாட்களில் பூமி உலர்ந்தது. கப்பலின் கதவு திறக்கும் நாள் வந்தது. கதவு திறந்தவுடன் விலங்குகள் எல்லாம் ஓடி பறந்து பாய்ந்து வெளியே வந்தன. அனைத்து விலங்குகளும் காட்டிற்குள் சென்றன அமைதியாக.
தேவனின் அமைதி உலகத்தை நிரப்பியது. வானம் நீலமாக பிரகாசித்தது. காற்று சுத்தமாக இருந்தது. பூமி புதிதாக இருந்தது. நோவா முதலில் செய்தது என்ன தெரியுமா? அவர் ஒரு சிறிய பலிபீடத்தை கட்டினார். அவர் கூறினார், ஆண்டவரே நன்றி, என் குடும்பத்தையும் இந்த விலங்கையும் காப்பாற்றியதற்கு நன்றி. அப்போது வானிலிருந்து ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அழகான வண்ணமயமான ஒரு பெரிய வானவில். நான் இனி ஒரு பொழுதும் இப்படியான பெரிய வெள்ளத்தை அனுப்ப மாட்டேன். இந்த வானவில் என் அன்பின் அடையாளம். உலகம் மாறினாலும் என் அன்பு என்றும் மாறாது. நோவா, அவரது குடும்பம், விலங்குகள் ஆல் வேர் ஹாப்பி. அவர்கள் புதிய வாழ்க்கையை தொடங்கினர். அவர்கள் தேவனை நம்பி நல்லதை செய்ய முடிவு செய்தனர். இந்த கதை நமக்கு என்ன சொல்கிறதென்றால், நல்லவன் ஒருவன் இருந்தாலும் தேவன் அந்த நல்லதை பார்க்கிறான். நம்பிக்கை வைத்தால் எந்த பிரச்சனையும் கடக்க முடியும். தேவன் எப்பொழுதும் நம்மை காப்பாற்றுகிறான். வானவில் தேவனின் அன்பின் அட அழகான அடையாளம். நாம் எப்போதும் நல்லது செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அன்போடு பேச வேண்டும். பூமியையும் விலங்குகளையும் பாதுகாக்க வேண்டும். அப்படி செய்தால் தேவன் நம்மையும் நோவாவை போலவே ஆசீர்வதிப்பார். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட ரெகுலரான அப்டேட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.